பீளமேடு பெருமாள் திருக்கோவில் அருகில் கோவை மாநகர் மாவட்ட திமுக பீளமேடு பகுதி 1 திமுக 27வது வார்டு மற்றும் மாநகர் மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் நடைபெற்ற தமிழ் புத்தாண்டு தமிழர் திருநாள் சமத்துவ பொங்கல் திருவிழா கோலப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா நிகழ்ச்சியில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு கோலப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். பின்னர் 27வது வார்டு BLA-2 பாகமுகவர்களுக்கு ஸ்மார்ட் கைக்கடிகாரங்கள் வழங்கி வாழ்த்தினார். மாநகர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ரா. தனபால் தலைமையில் 27வது வட்டக்கழக துணை செயலாளர் செந்தில்குமார் வரவேற்புரையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் தளபதி இளங்கோ, பீளமேடு பகுதி 1 செயலாளர் துரை செந்தமிழ்ச்செல்வன், தலைமை செயற்குழு உறுப்பினர் வே. பாலசுப்ரமணியன், பொதுக்குழு உறுப்பினர் ரா. மணிகண்டன், பீளமேடு பகுதி 2 செயலாளர் மா. நாகராஜ், மாநகர் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் திருமலை ராஜா, க. மணிகண்டன், கோவை அருண், லாரா பிரேம்தேவ், இப்னு மசூத், மாமன்ற உறுப்பினர் அம்பிகா தனபால், மகளிர் அணி துணை அமைப்பாளர் லோகேஸ்வரி, பகுதி நிர்வாகிகள் சி. சுப்பிரமணியன், ஆதி, ரா. ரவி, லட்சுமி, கிருஷ்ணகுமார், துரைசாமி, செல்வராஜ், ஜெயராஜ், சிவராமன், புஷ்பாவதி, அங்கமுத்து, எலக்ட்ரிக் வேலு, பூவை சுரேஷ், பூட்டு ஆறுமுகம், மில் ரவி, புருஷோத்தமன், வேணு, ரமேஷ், கழக நிர்வாகிகள் 2000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு இந்த இனிய விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதுமே தமிழர்கள் எங்கெங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அந்த பகுதி முழுக்க நம்முடைய தமிழர் திருநாள் விழா, இனிய தமிழ் புத்தாண்டு விழா, பொங்கல் விழாவினை எழுச்சியோடு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக 2006 முதல் 2006 11ஆம் ஆண்டு வரை முதலமைச்சராக இருந்த நேரத்தில் இனிய தமிழ் புத்தாண்டை தை திருநாளின் முதல் நாளாக தலைவர் கலைஞர் அவர்கள் அறிவித்து புத்தாண்டு விழாவினை கோலாகலமாக கொண்டாடுவதற்கு வித்திட்டார் நம்முடைய அன்பு தலைவர் கலைஞர் அவர்கள். அவரது வழியில் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் வழியிலே இன்றைக்கு திராவிட மாடல் அரசுடைய முதலமைச்சராக பொறுப்பினை ஏற்று அன்பு தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அனைத்து தமிழர்கள் இல்லங்களிலும் இன்பம் பொங்க வேண்டும் என்று பொங்கல் வாழ்த்து செய்திகளை சொல்லி பொங்கல் விழாவை இன்றைக்கு சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.